ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் ஐநூத்தி முப்பத்தி நான்கு. மனம் எனும் பொருள் சிவபுரம் திருப்புகழ். முற்பகுதி கௌரி மனோகரி ராகம், பிற்பகுதி சிம்மேந்திர மத்தியம ராகம், தாளம் ஆதி.
மனமெனும் பொருள் வானரை கால்கனல் உணருடன் புவி கூடியதோருடல் வடிவு கொண்டதிலே பதிமூணு வகையாலே. மனமெனும் பொருள் வானரை கால்கனல் உணருடன் புவி கூடியதோருடல் வடிவு கொண்டதிலே பதிமூணு வகையாலே. பருசுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞானனல் வழி பெறும் படினாய் அடியேனையில் அருள் சேராய். வருசுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞானனல் வழி பெறும் படினாய் அடியேனையில் அருள் சேராய். ஜனனி சங்கரி ஆரணி நாரணி விமலியன் குண பூரணி காரணி சிவை பரம்பரையாகிய பார்வதி அருள்வார. ஜனனி சங்கரி ஆரணி நாரணி விமலியன் குண பூரணி காரணி சிவை பரம்பரையாகிய பார்வதி அருள்வார. சிறை புகும் சுரர் மாதவர் மேல் பெற அசுரதம் கிளையானது வேறற சிவனுகந்தருள் கூட்டதுவே விடு முருகோனே. சிறை புகும் சுரர் மாதவர் மேல் பெற அசுரதம் கிளையானது வேறற சிவனுகந்தருள் கூட்டதுவே விடு முருகோனே. கனகநங்கையினாலரை தோணிடை மணி சிங்கமதாய் வரை பார்த்திசை கடல் கலங்கிடவே பொருதே உயிர் முனையாரே. கனகனங்கையினார் அரை தூணிலை மனித சிங்கமதாய் வரை பார்த்திசை கடல் கலங்கிடவே பொருதே உயிர் முனையாரே. கதரவென்றுட கீழவன் ஆருயிர் உதிரமும் சிதறாய் அமுதாய் உணும் கமல உந்தியனாகிய மாத்திரே மருகோ உயிர் முனையாலே. கதரவென்றுட கீழவன் ஆருயிர் உதிரமும் சிதறாத முதாய் உணும் கமல உந்தியனாகிய மாத்திரே
மருகோனே.
தினகரன் சிலை வேளருள் மாதவர் துரகையில் திறனால் உரகாதிபர் திசைமுகன் செழுமாமறையோர் புகழ் அழகோனே. தினகரன் சிலை வேளருள் மாதவர் துரகையில் திறனால் உரகாதிபர் திசைமுகன் செழுமாமறையோர் புகழ் அழகோனே. திருமடந்தைய நாளிருவோர் நிலை அகமுடம் பொழினாலய நீடிய சிவபுரம் தனில் வாழ்குரு நாயகா பெருமாளே. திருமடந்தைய நாளிருவோர் நிலை அகமுடம் பொழினாலய நீடிய சிவபுரம் தனில் வாழ்குரு நாயகா
பெருமாளே.
பருசுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞானனல் வழி பெறும் படினாய் அடியேனையில்
அருள் சேராய்.
வருதுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று
பராபர ஞானனல் வழி பெறும் படினாய்
அடியேனையில்
அருள் சேராய்.
சிவபுரம் தனில் வாழ்குரு நாயகா
பெருமாளே.
சிவபுரம் தனில் வாழ்குரு நாயகா
பெருமாளே.
பாடலின் ஐநூத்தி முப்பத்தி நான்கு மனமெனும் பொருள் என துவங்கும் சிவபுரம் திருப்புகழ். ஞானசம்பந்த பெருமான் அப்பர் போற்றிய சிவபுரம் எனும் இத்தலத்தில் இறைவன் சிவபுரநாதர் பெரியபுரீசர் என்றும் இறைவி சிங்காரவல்லி பெரியநாயகி என்றும் போற்றப்பெறுகிறார். ஒரு முகம் நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் தேவியர் இருவருடன் முருகவேள் திகழ்கின்றார். கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு. மனமெனும் பொருள் வான் அரைக்கால் கனல் புனலுடன் புவி கூடியதோர் உடல் வடிவு கொண்டு அதிலே பதிமூணு ஏழு வகையாலே. மனம் என்னும் ஒரு பொருளுடனே வான் ஆகாயம், அரைக்கால் எரிகின்ற காற்று, நெருப்பு, நீர் இவையுடன் புவி மண் ஆக பஞ்சபூதங்கள் கூடியதான ஒரு தேகம் என்னும் உருவத்தைக் கொண்டு அதிலே பதிமூணு ஏழு தொண்ணூத்தி ஒரு தத்துவ கூட்டங்களின் கூறுபாடுகளாலே தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு, இதில் சிவ தத்துவம் ஐந்து நீங்க மற்றவை தொண்ணூத்தி ஒரு தத்துவ கூட்டம் என்று சொல்லப்படுகிறது. வரு சுகம் துயர் ஆசையிலே உடல் மதியை வென்று பராபர ஞான நல்வழி பெறும்படி நாயடியேனே நின் அருள் சேராய். ஏற்படுகின்ற இன்பம் துன்பம் ஆசை என்னும் இவற்றிலே அலைச்சல் உறுகின்ற என் புத்தியை நான் ஜெயித்து அடக்கி மிக மேலானதான ஞானம் என்னும் நன்னறியை பெறும்படியாக நாயனைய அடியேனுக்கு உன்னுடைய திருவருளை கூட்டுவிப்பாயாக. ஜனனி, சங்கரி, ஆரணி, நாரணி, விமலி, எண்குண பூரணி, காரணி, சிவை பரம்பரையாகிய பார்வதி அருள்பாலா. ஜனனி உலகங்களின் தோற்றத்துக்கு ஆதாரமானவள். சம்ஹரி ஆரணி வேத முதல்வி அல்லது ஆத்திமலர் அணிந்தவள். நாராயணி விமலி குற்றமற்றவள், எண்குணங்களும் நிறைந்தவள். எண்குணங்களாவன தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருளுடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை. இந்த எண்குணங்களும் நிறைந்தவள், எவற்றிற்கும் காரணமானவள் சிவை பராபரை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே. சிறை புகும் சுரர் மாதவர் மேல் பெற அசுரர் தம் கிளையானது வேறற சிவன் உகந்தருள் கூர்தரு வேல்விடு முருகோனே. சிறையில் அடைபட்டிருந்த தேவர்களும் பெரிய முனிவர்களும் மேலான சுகநிலையை பெற அசுரர்களுடைய கூட்டமெல்லாம் வேறற்று அழிய சிவபெருமான் மகிழ்ந்து உனக்கு அருளிய கூர்மை கொண்ட வேலை செலுத்தின முருகனே. கனக நங்கையினால் அரை தூணிடை மனித சிங்கமதாய் வரை பார் திசை கடல் கலங்கிடவே பொருதே உகிர் முனையாலே.
கனகன் ஹிரண்யன் தனது அங்கையால் அறைந்த தூணினின்றும் மனித சிங்கமதாய் நரசிங்கமாக மலை பூமி திசைகள் கடல் இவையாவும் கலக்கம் கொள்ளும்படி தோன்றி அந்த ஹிரண்யனுடன் போர் செய்து நகத்தின் நுனியாலே கதற வென்றுடல் கீணவன் ஆறுயிர் உதிரமும் சிதறாது அமுதாயுணும் கமல உந்தியனாகிய மால் திருமருகோனே. அந்த ஹிரண்யனை கதறி அழும்படி ஜெயம் கொண்டு அவன் உடலை கீறிப் பிளந்து அவனது அரிய உயிரை ரத்தம் சிதறாத வண்ணம் அமுதாக உண்ட தாமரை போலும் தொப்புழை கொண்டவனாகிய திருமாலின் அழகிய மருகனே. தினகரன் சிலைவேள் அருள் மாதவர் சுரர்கள் இந்திரனார் உரக அதிபர் திசைமுகன் செழு மாமறையோர் புகழ் அழகோனே. சூரியன் கரும்பு வில் கொண்ட வேள் மன்மதன் அருள் நிறைந்த முனிவர்கள் தேவர்கள் இந்திரர்கள் நாகலோகத்து தலைவர்கள் பிரம்மன் செழுவிய சிறந்த அந்தணர்கள் போற்றிப் புகழும் அழகனே. திருமடந்தையர் நாள் இருவோர் நிறை அகமொடு அம் பொனினாலாய நீடிய சிவபுரந்தனில் வாழ் குருநாயக பெருமாளே. அஷ்டலட்சுமிகள் நிறைந்த வீடுகளுடன் அழகிய பொன்னாலாய கோவில் சிறப்புற்று விளங்கும் சிவபுரம் என்னும் தலத்திலே வாழ்கின்ற குருமூர்த்தியே பெருமாளே, இன்பம் துன்பம் ஆசை என்னும் இவற்றிலே அலைச்சலுறுகின்ற என் புத்தியை நான் ஜெயித்து அடக்கி மிக மேலானதான ஞானமென்னும் நன்னறியைப் பெறும்படியாக நாயனை அடியேனுக்கு உன்னுடைய திருவுருளை கூட்டுவிப்பாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.